Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம சொல்லும் பொருளும் 12th standard old புக்ல இருக்கிறது படிக்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நம்ம பாதி படிச்சாச்சு. இந்த மிச்சத்தையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஓல்டு புக்ல இருக்கிற எல்லா சொல்லும் பொருளும் முடிஞ்சிடும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நியூ புக்கோட சொல்லும் பொருளும் pdf உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா வாங்கிக்கலாம். இந்த நம்பருக்கு Whatsapp பண்ணுங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். வேலியால் அப்படின்னா வேலியாக அமைந்த மதிலினால், கதுவிடா கைப்பற்ற முடியாத, மாலி சூரியன், கதிர் வகுத்த ஒளி வீசிய, நாப்பன் நடுவில், ஆழி மழைநீர், கரிந்து கருகி, உருக்கொடு உருவங்கொண்டு, வேய்ந்த கருமையை அணியாக போர்த்தி கொண்ட மேகம் போல் கரிய மேனியை உடையவன். புடை இடையின் ஒரு பக்கம், நெருங்கி இறுக கட்டி, மாண்ட சிறந்த, வியன் வட்டம் அகன்ற கேடயம், பொறுத்து சுமந்து கொண்டு, அளித்த ஒளி மிகுந்த, கீண்டு கிழித்து, அளாவு நிறைந்த, கிளர்ப்ப நிறைய, எதிர்ந்தான் முன் நின்றான், கூர்த்த ஆற்றல் மிக்க, நான் அவன் நானும் அவனும், தோர்த்த பாங்கினர் தோல்வியுற்றவர், தொழும்பர் அடிமைகள், ஆர்த்த அழைத்த, ஓகையால் களிப்பினால், இகழ்வு அறைந்து இகழ்ச்சியாய் பேசி, பேயதோ பேயோ, உரிய தொன்றிலா உரு எதனோடும் ஒப்பிட்டு கூற முடியாத உருவம், வெருவி அஞ்சி, கண்டுழி கண்ட போது, கதத்த சினமிக்க, நடுக்குறி நடுக்கமுற்று, கல் நெடுங்குவடு மலை சிகரம், செருக்கு தான் என்னும் அகங்காரம் அல்லது அகந்தை, கடுத்து சினந்து, தாங்குவார் தன்னை காப்பவர், நிருபன் அரசன். ஓகேவா? நோட் பண்ணுங்க. நிருபன் அப்படின்னா அரசன். வேர்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குது. ஓகேவா? ஓல்டு புக்ல. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அயரும் சோர்வுறும், இரிந்த பின் கழிந்த பின், துண்ண நெருங்க, கிளர்த்திற நெஞ்சு இயல்பாகவே கிளர்ச்சி மிக்க நெஞ்சம், விழி சாவு, எரியை ஈட்டல் ஆம் என நெருப்பை ஒரு சேர கொட்டியது போல, கைவயம் தோள் வலிமை. மெய்வயம் உடல் வலிமை. புகைந்த சினந்த. விரி விரிந்த. ஒளியளவு ஒளி பொருந்திய. திரிய சுமந்து திரிய. ஆய்முற பயன்படுத்தும் முறை. ஐஞ்சிலை ஐந்து கற்கள். கால் ஒலி காற்றின் ஓசை. ஓதை ஓசை. உயிர்ப்பிட பெருமூச்சு விட. மருகி சுழன்று. வெல் வெல்லத்தக்க. வைவேல் கூரிய வேல். மிடல் வலிமை. எல்வை தக்க சமயம். வல்கை வலிமை மிக்க கரங்கள். ஒல் செய்வேன் விரைந்து செயல்படுவேன். ஒல்லை விரைவாக. செல் மேகம். சிலை நுதல் கல் போன்ற நெற்றி. எல்லை கதிரொளி. கடையுகம் உலக முடிவு நாள். உருமு இடி. மருங்கு இடுப்பு. சிரம் தலை. அசனி இடி. கூச நாணுற. நாமவேல் அச்சம் தரும் வேல். தீத்தாவும் கண் தீப்பொறி பறக்கும் கண். மரித்து இடைமறித்து. மின் மின்னல். கூடு உடம்பாகிய வெறும் கூடு. குமிழி நீர்க்குமிழி போன்ற நிலையற்ற வாழ்வு. ஓகே. முரசுக்கு வாய் ஓயா குறடு ஓயாமல் முரசு ஒலிக்கும் முற்றம். குறடு அரண்மனை முற்றம். தினையளவு மிக சிறிதளவு. பதடி பதர். பேழை பெட்டி. சூளிகை நிலா முற்றம். தோரணம் மாவிலை முதலியவற்றால் கட்டி அழகுறுத்துவது. சாளரம் பலகணி. தெற்றி திண்ணை. ஆடல் அரங்கம் கூத்து பயிலும் இடம். தோன்றாமே அவ்விடங்களில் தோன்றாதபடி. பிணங்கி நெருங்கி. உயங்கி மனம் வருந்தி. மருகு தெரு. தற்கோடி ஓரிரண்டு தன்னுடைய வில்முனைகள் இரண்டையும். கோடி வளைத்து. சதகோடி 100 கோடி. கற்கோடி கோடியான கற்கள். முன்கோடி முன்னே வளைத்து. மகோததி கடல். ஏவ செலுத்த.
வாளி விட்டது அம்பு எய்தது. வெட்டி மலையை வெட்டி. சுழியிட்ட காவிரி சுழித்து வெள்ளப்பெருக்குடன் வந்த காவிரி. சோநாடு சோழ நாடு. மதியெறிந்து சந்திரனை வீசி. வல்லேற்ற வான் வலிய இடியையுடைய மேகம். தூங்கும் பதி வானத்தில் நிலை கொண்டலைந்த ஊர்கள். இடப்புண்ட பெயர்க்கப்பட்ட. பேரிஞ்சி வஞ்சியில் பெரிய மதிலை உடைய வஞ்சி என்னும் தம் ஊரில். கடப்ப முதுமுரசம் கடப்ப மரத்தால் செய்யப்பட்ட பழைய முரசம். கொடுப்ப இவன் கொடுத்தலால் தரை கொண்ட தன் நாட்டை மீண்டும் பெற்றுக்கொண்ட. தம் சென்னி தம் தலையால். பொன்னி கரை கண்ட காவிரிக்கு மண் சுமந்து கரை கட்டினர். சரதம் வாய்மை. பவித்திரம் தூய்மை. சரத பவித்திர விசயப்படை உண்மையும் தூய்மையும் உடைய வெற்றியை தரும் மழுவாகிய ஆயுதப்படை. கவித்த அபிடேகம் சூட்டிய கிரீடத்தை. தவித்துலகில் தவித்த உலகில் என்பதன் விகாரம். மூவெழுகால் 21 தலைமுறை. ஓகேவா? 3 7 ஸோ 21. எக்கோக்களையும் எவ்வளவு பெரிய அரசர்களையும். கோ அப்படின்னா அரசர் தானே. ஸோ எக்கோக்களையும் அப்படின்னா எவ்வளவு பெரிய அரசர்களையும். அவனி நாடுகள். வரப்பு மலை எல்லையாகிய மேருமலை. தாவி சூழ்வர தாவி சுற்றி வருவதற்கு. நின்று புறக்க நின்று பெற்று காக்க. ஊடு அம்பரம் அடங்க இடையே உள்ள ஆகாயம் அடங்கும் படியாக. அளாவ செல்ல அண்டகூடம் அப்படின்னா அண்டங்கள். பொருவும் ஒத்திருக்கும். கடல் காவிரி பூம்பட்டினம். ஓகேவா? கடல் அப்படின்னா காவிரி பூம்பட்டினம்னு கொடுத்துருக்காங்க. பெருமாள் அரசர். சிற்றரசர் முன்பாக பின்வருவான். இருங்கடல் பெரிய கடல். கடத்தும்பி மத யானை. உற்று துன்பமடைந்து. சிற்றன்னை கைகேயி. தருவேம் கடத்து மரங்கள் வேகின்ற காட்டில். உருவேங்கள் உருவத்தை உடைய எங்கள். தத்துக்கு ஆபத்தை ஒழிப்பதற்கு. கழல் திருவடி. பதி ஊர். மாலைமதி மாலை நேரத்தில் தோன்றும் பிறைமதியை தரித்த. குஞ்சி தலைமயிர்.
போதன் பிரம்மன். வாசவன் இந்திரன். நூலை மதிக்கும் சாத்திரங்களை ஆராயும். அந்தி மாலை. மதிக்குள் அறிவில். ஏத்தும் துதிக்கும். கைமலையால் கைகளாகிய மலைகளால். வேலை கடல். மதிக்கும் கடையும். அங்கம் ஆம் கடம் உடலாகிய காடு. ஓகேவா? அங்கம் ஆம் கடம் அப்படின்னா காடு, அதாவது உடலாகிய காடாம். சரியா? அவியா அணையாத. மதிவிளக்கு ஞான விளக்கு. தீங்கு அட பிறவி துயரை அழிக்க. கடமால் மதநீரினால் மயக்கமுடைய. ஐராவதம் இந்திரனது யானை. இதின் சீரியதே இதைவிட சிறந்ததோ? இருக்கு ஆரணம் இருக்கு வேதம். எப்பொருள் எல்லா பொருள்களின். கருக்காரணம் உற்பத்தி காரணம். கஞ்சம் தாமரை மலர். அணங்கு திருமகள். மருக்கார் அணவும் பொழில் மணமும் மேகமும் பொருந்தும் சோலை. மாயவன் திருமால். ஏம வெற்பு மேருமலை. ஏமம் பொன். மலையாசலம் பொதியில் மலை. கோமகட்கு அன்பர் அரசியாகிய தடாத தகை பிராட்டிக்கு கணவர். சந்தமளி சாரல் சந்தன மரங்கள் மிக்க மலைச்சாரல். மதிப்பிஞ்சு பிறை நிலா. தயிர்கண்டம் தயிர்க்கட்டிகள். மருவுதல் சுழலுதல். வான் சுழி வெள்ளம் அதிகமான சுழித்தலுடன் ஓடிவரும் பெரும் வெள்ளம். பரிதி சூரியன். வண்ணம் அழகு. முகில் மேகம். பொய்கை நீர்நிலை. இருட்கடல் நீலக்கடல். களஞ்சியம் தொகுப்பு. மனோபாவம் உளப்பாங்கு. தனிமனித தத்துவம் தன்னலம் பேணுதல். சக மக்கள் உடன் வாழும் மக்கள். ஒன்று ஓரினம். இலகுவது விளங்குவது. சுவடி நூல். சுவடிச்சாலை நூலகம். சர்வகலாசாலை பல்கலைக்கழகம். ஒற்றைப்பாட்டை ஒற்றையடி பாதை. வெய்யோன் கதிரவன். புரையோடி உள்ளுக்குள் அரிக்கப்பட்டு. முதல் வேர். செல் ஒரு வகை கரையான். சோங்கி வாட்டமுற்று. பகட்டு வாழ்க்கை ஆடம்பரமான வாழ்க்கை. செட்டு சிக்கனம். சிந்தை உள்ளம். குன்றி குறைந்து.
சந்தி தெருக்கள் கூடும் இடம். ஆட்டுகின்ற அடிமைப்படுத்துகின்ற, ஆடுகின்ற அடிமைப்படுகின்ற. ஓகேவா? ஆட்டுகின்ற அப்படின்னா அடிமைப்படுத்துகின்ற, ஆடுகின்ற அடிமைப்படுகின்ற. சிறுமை இழிவு, மூடத்தனம் அறியாமை, மூலதனம் முதலீடு. கற்பகத்தினை வேண்டுவார் வேண்டியவற்றை அப்படியே வழங்கும் கற்பக மரம் போன்றவனை. ஓகேவா? கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம என்ன வேண்டுனாலும் வேண்டது என்ன செஞ்சிருமா, அப்படியே கொடுத்துருமா. ஓகே. கனக மால்வரை பெரிய பொன்மலை, காம கோபன் காமனை காய்ந்தவன். சொற்பத பொருள் இருள், சொல் உணர்த்தும் பொருள் வழி உண்டாகும் மயக்கம். ஆளது கொண்டவன் ஆட்கொண்டவன். ஆவணம் அடிமையோலை. ஆனாத குறைவுபடாத. ரம்பையர்கள் தேவமாதர்கள். தற்சூழ தன்னை சூழ்ந்திருக்க. தீர்த்தன் தூயன். புராணன் மிக பழையன். குற்றம் காம வெகுளி மயக்கங்களாகிய குற்றங்கள். முற்று உணர்ந்த முதல்வன் யாவும் உணர்ந்தோன். செற்றம் செருத்தோய் கொலை நெறி தவிர்த்தோய். ஏமம் பாதுகாவல். ஆரம் சக்கரக்கால். கடிந்தோன் துறந்தோன். ஆழியந் திருந்தடி சக்கர ரேகை உள்ள திருவடி. ஏத்துவது போற்றி செய்வது. எவன் எங்கனம். சாமரை சாமரமாகிய வெண்கவரி. புடைப்புடை இருமருங்கிலும். இயக்கர் கந்தருவர். இரட்ட அசைக்க. சிங்க வாசனம் அரியணை. ஓகேவா? சிங்க வாசனம் அப்படின்னா அரியணை. ஆசனம் இருக்கை. திருந்தவை நல்லிணக்கமுடைய சான்றோர் கூட்டம். ஒளிமண்டிலம் ஆலோகம் பிரபாமூர்த்தி கணப்பிரபை என்னும் திருவொளி மண்டிலங்கள் மூன்று. சரியா? மூணு சொல்றாங்க. ஆலோகம், பிரபாமூர்த்தி, கணப்பிரபை. நிலற்ற ஒளிர. முக்குடை சந்திராதித்தம் சகலாபாசனம் நித்த வினோதம் என்னும் மூன்று குடைகள். சந்திராதித்தம் அப்படின்னா முத்துக்குடை, சகலாபாசனம் அப்படின்னா பொற்குடை, நித்த வினோதம் அப்படின்னா மணிக்குடை. அங்கம் அங்காகமம், பூவம் பூர்வாகமம், கன்னி மரியன்னை, காசினி உலகம், வான்கதி துறக்கம், மருவ அடைய, உபாசனாமூர்த்தி வழிபடு கடவுள், அஞ்சலித்தல் கரந்தூக்கி கூப்பி தொழல், பொறி ஒளிப்பிழம்பு, வடிவார் வடிவினை உடையார், நவியார் நபிகள் நாயகம், நடுநாவில் வாய்மொழியில். ஓகேவா? ஸோ இதோட நம்ம ஓல்டு புக்ல இருக்கிற எல்லா சொல்லும் பொருளும் முடிச்சாச்சு. ஓகேவா? ஸோ ஓல்டு புக் சொல்லும் பொருளும் pdf வேணும்னு நினைக்கிறவங்க Whatsapp பண்ணுங்க. நான் வந்து ஒரே pdf compile பண்ணிட்டு உங்களுக்கு நான் சென்ட் பண்றேன். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.